வணக்கம். வாராகி தாழ் சரணம், குருவே துணை. நான் உங்கள் டாரட் ரீடர் அஸ்ட்ராலஜர் கிருஷ்ணகீர்த்தி பேசுகிறேன். நம்ம Kadavul Arul TV நேயர்களுக்காக குரு வக்ர நிவர்த்தி பலன் இப்போ பார்க்கலாம். கடந்த ஆகஸ்ட் மாதம் 2024 குரு வக்ரமானார். இப்போது 2025 பிப்ரவரி 5ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆக போகிறாரு. இவர் வந்து மே மாதம் வரை, மே 15, 14 வரை உங்களுக்கு வந்து இதே ரிஷப வீட்டில், அதாவது காலபுருஷ தத்துவத்திற்கு மேஷ ராசி முதல் வீடு, ரிஷபம் இரண்டாவது வீடு, இரண்டாவது வீட்டிலே இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து குரு பெயர்ச்சியாக போகிறாங்க. இந்த காலகட்டம், அதாவது பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு அந்த மே வரைக்குமான அந்த காலகட்டத்துக்கான வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நம்ம பார்க்கலாம். கடக ராசி நேயர்களுக்கான 2025 குரு வக்ர நிவர்த்தி பலன். இப்போ கடகராசிக்கு வந்து 6க்கும் 9க்கும் உரியவர் குரு 11ல இருந்து வக்ரமாக இருந்தார். ஸோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில நன்மைகள்லாம் வந்து ஸ்டாப் ஆகிருக்கும், இல்லைன்னா வந்து பிரேக் ஆகிருக்கும். நல்லா தானடா போயிட்டு இருந்தது, திடீர்னு என்ன ஒரு வண்டி நகரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். அதெல்லாம் வந்து இந்த வக்ரம் செய்கிற வேலை தான். ஸோ இந்த வக்ரம் என்ன இருக்கும், உடல் ஒன்றா இருக்கும், எண்ணங்கள் ஒன்றா, எண்ணங்கள் வேறாக இருக்கும். ரெண்டும் இணைந்து ஒரு கோட்டில் வேலை செய்ய முடியாமல் ஒரு அதிர்வுகளோடையே அப்படிங்கிறது தான் வக்ரம். நம்ம வந்து ஒரு எப்படி வந்து ஒரு ஹையாக ஒரு ஆட்டோ போகும்போதோ இல்லை ஒரு ட்ரெயின் போகும்போதோ சிக்னல் எப்படி கட் ஆகும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு சிக்னல் கட்டாயி கட்டாயி வர்றது தான் அந்த வக்ரம்னு சொல்லுவாங்க. ஒரு பிளானட்லேருந்து வரக்கூடிய சிக்னல் நமக்கு ப்ராப்பரான அந்த தன்மையோடு வராது, கொஞ்சம் மாறி இல்லை தாமதமாக அந்த மாதிரி வரும். அப்படி இருக்கிற பட்சத்தில் 11ஆம் வீட்டில் அழகு போல் இருந்த அந்த யாராக இருந்தாலும் 11ஆம் வீட்டில் நண்பர்னு சொல்லுவாங்க. 11th house வந்து இந்த நம்ம கிடச்சிருக்க 12 ஹவுஸில் வந்து 10th 11ம் வந்து ஒரு சூப்பர் ஹவுஸ். 10ஆம் இடத்துலையும் சரி 11ஆம் இடத்துலையும் சரி யார் நின்னாலும், 10ஆம் இடத்துல யார் நின்னாலும் அதற்குரிய தொழிலை கொடுக்கணும். 11ஆம் இடத்துல யார் இருந்தாலும் அந்த தொழிலுக்குரிய லாபத்தை கொடுக்கணும், பணத்தை கொடுக்கணும். அப்படிங்கிறது வந்து ஒரு தார்மீகம் அந்த அஸ்ட்ராலஜியோட. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து குரு வந்து போன இடத்துல இருந்துமே நன்மை கொடுத்துருப்பாரு. இந்த வருடமும் நன்மை கொடுத்துருந்துட்டே இருந்தார். ஆகஸ்டோட அது கொஞ்சம் லேக் ஆகிருக்கும். அந்த நன்மை மீண்டும் கிடைக்க போகுது. இப்போ என்ன கிடைக்க போகுதுன்னா, ஒரு வருடத்தில் 2 ஆதித்ய வீடுகளை கொண்ட ஆதிபத்திய வீடுகளை கொண்ட இந்த பிளானட் குரு என்கிற இந்த பிளானட் வந்து ஆகஸ்ட் முன்னதாகவே 6ஆம் வீட்டுக்குரிய பலனை கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருக்கும்.
இப்போ வந்து 11ஆம் வீட்டு பலனை பாதி வந்து வக்ரம் எடுத்துக்கிச்சு. இப்போ உங்களுக்கு கிடைக்க போகிறது மிச்சம் இருக்கிற லாப பலன், 9ஆம் வீட்டு பலனை வந்து உங்களுக்கு இப்போ கொடுக்க போகுது. அப்போது 9ஆம் வீட்டு பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயர்கல்வி ஃபஸ்ட்டு, குரு உங்களுக்கு ஒரு மென்டார் கிடைக்கிறது, தந்தையாரோட அனுகிரகம் கிடைக்கிறது, லாபமாக கிடைக்கிறது, தந்தையாரோட அனுகிரகம் நல்ல லாபமாக கிடைக்கிறது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, உங்கள் புண்ணியம், உங்கள் பாக்கியம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் எக்ஸாம்பிள் என்ன பாக்கியம் செஞ்சுருக்கீங்க? ரெண்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடத்துல வந்து சூரியனே ஆட்சி பெற்று இருக்காரு அப்படிங்கிற ஒரு பாக்கியம் பெற்றிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை வந்து இரண்டாம் இடத்துல உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு வந்து உங்களோட கூட்டாளி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், சூரியன், குரு, இவங்க சந்திரன், சந்திரன்னா உங்கள் லக்னம் ராசி அதிபதி, அவர் ரெண்டில் இருந்தால் பண தேவைகளுக்கான ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த பண தேவைக்கான பாக்கியமாக உங்களுக்கு வரும். ஸோ 9ஆம் இடத்துல வந்து என்ன பாக்கியம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கோ அந்த பாக்கியம் வந்து வரும் அப்படின்னு ஜாதகப்படி சொல்லுவோம். இப்போது உங்களுக்கு வந்து சுக்கிரனோட இடம் வந்து இந்த 9ஆம் அதிபதி வந்து சுக்கிரனோட இடத்துல போய் நின்று 11ஆம் இதை கொடுக்கறதுனால பாக்கியமாக வரக்கூடிய இரண்டாம் திருமணம், இரண்டாம் குழந்தைகள், இரண்டுக்கு மேற்பட்ட குழந்தைகள், இரண்டுக்கு மேற்பட்ட திருமணம், 1க்கு 2 தொழில் ஆரம்பிக்கிறது, 1க்கு 2 விஷயத்தை கற்றுக்கிறது, வேலை செஞ்சுக்கிட்டே வந்து தொழிலும் ஆரம்பிக்கிறது, இரட்டிப்பு வருமானம், லாபம் அதிகரிப்பது, இதெல்லாம் உங்களுக்கு பாக்கியமாக கிடைக்க போகுது. அதுவும் குருன்னா சும்மா கிடையாது. குரு சும்மாவே, குரு ஒரு பெரும் நல்லவர். அவர் 9ஆம் இடத்துக்கு மீனத்தில் வந்து மீன வீட்டுக்காரர் உங்களுக்கு, அவர் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இடத்துல இருந்து போகம், சுக்கிரனாலே வந்து ஒரு சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க 11ஆம் வீட்டில். அப்போ என்னென்ன உங்களுக்கு வந்து மெட்டீரியல் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, லிக்விட் கேஷு. அதே சமயம் வந்து ஜொலிப்பு, ஒரு நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்குறது, வீடை வந்து ரெனோவேட் பண்ணுறது, ஒத்திக்கு போகிறது, இன்னொன்று வந்து மாடி வீடு கட்டுறது, இன்னும் வந்து லைட்டிங் வந்து உங்கள் லைஃப்பில் இன்னும் நிறையா இருக்க போகுது. ஸோ மேரேஜும் நம்ம சொல்லியாச்சு. இது இல்லாமல் 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ மிச்சம் மீதி கொஞ்சம் முயற்சி, இந்த மே மந்த்துக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் ஒரு பிளான் போட்டு முயற்சி செஞ்சு பாருங்கள். அதிலெல்லாம் எதுலெல்லாம் ப்ராஃபிட் வருதோ அதை டிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து அதை உங்களோட ஒரு சர்வைலாம் வச்சுக்கோங்க. முயற்சியெல்லாம் உங்களுக்கு வந்து எது பாசிபிளோ அதை அவர் வந்து பண்ணி கொடுக்க போகிறார், அது வந்து உங்களுக்கு செய்து தர போகிறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வந்து மீண்டும் இந்த மே மாதத்துக்குள்ளே ஒரு குழந்தை அல்லது ஒரு காதல் வயப்படுறவங்களுக்கு, இல்லை பூர்வீக அருள் இருக்கிறவனும் குலதெய்வத்தோட அருள் இருக்கும், பூர்வீகத்தை விசிட் பண்ணுறது, ரிலேஷன் வீட்டுக்கு வந்து ஃபெஸ்டிவல் அட்டன் பண்ணுறது, இது மாதிரி விஷயம், நண்பர்கள் விஷயமா லாபம் ஏற்படுத்துறது, இந்த அப்புறம் இன்னொன்று விஷயத்தை படித்து தெரிஞ்சுக்கிறது, ஆழ் மனது சிந்தையில் இருக்க விஷயத்தை வந்து உயிர்ப்பித்து அதுக்கு உயிர் கொடுத்து அது விஷயமா படிச்சுக்கிறது, ஒரு தன்னார்ந்த படிப்பு தானே படிப்பாங்க இல்லையா, அந்த விஷயம். இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக பண்ணி தர போகிறாரு. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜஸ், உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மேரேஜ், லவ் மேரேஜ் அது பண்ணுறது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, பொதுஜன தொடர்பு மூலமாக நீங்கள் ஒரு Amazon, Flipkart, YouTube, Instagram influencer இப்படி எப்படி இருந்தாலும் உங்களுக்கான விஷயத்தை ஹை பண்ணி தர்றது, பாசிபிலிட்டிஸ் இன்னும் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அந்த பாசிபிலிட்டிஸை வந்து ஹை பண்ணி தர்றது, இது எல்லாமே வந்து குரு செய்து கொடுக்க போகிறாரு. மனைவி சார்ந்த விஷயங்கள்ல லாபம், மனைவி வீட்டு சொத்துக்கள் வர்றது, மனைவி சமாதானம் ஆகிறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த நான் பிப்ரவரியிலேருந்து May, February, March, April, May 4 மாதத்தில் வந்து உங்களுக்கு பாசிபிளாக வரப்போகுது. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் கடக ராசி நேயர்களே.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.